K S Cattle Farm channel நண்பர்கள் வணக்கம்ங்க. எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நாலு கன்றுகள் நல்லா சூப்பரான கன்றுகள் வந்திருக்குதுங்க. நல்ல வெண்மையான நிறத்தில் பால் மேலையில் பியூர் குவாலிட்டியான நல்ல மில்க் ஒயிட்டில் வரக்கூடிய கன்றுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ரெட்டத்துமல் அமைப்பில் குவாலிட்டியான கன்று, ஒரு காளை கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று எல்லாமே வந்திருக்குதுங்க. ஒரு இளம் பிஞ்சு கன்று, ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆன நல்ல முப்பது நாள் ஆன கன்றுங்க. ஒரு கெடாரி கன்றும் வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கெடாரி கன்று வந்திருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு எந்தெந்த வீடியோவில் என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விற்பனை பதிவில் தெளிவாக விளக்கம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வண்டியிலேருந்து ஒவ்வொன்றா நம்ம இறக்குறோங்க, இறக்கி காமிக்கிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இரண்டு கன்றுகளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை கன்று, கெடாரி கன்று. இதுபோக இன்னொரு கன்று கெடாரி கன்று இருக்குதுங்க. நாலு விற்பனை பதிவும் மொத்தமாக இருக்குதுங்க. இந்த விற்பனை வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்று சுழி சுத்தமான கன்றுங்க, kangeyam கன்று, நல்ல வாடல் தரத்தில் ஒரு அளவான பட்ஜெட்டில் நல்ல மொழிப்பொருள் கண்ணா மொழிப்பொறப்போட பயிர் கொம்புலிங்க, சுழி சுத்தமாக நல்ல வாய்க்கடிசில் குப்பையில் கொண்டு போய் கட்டினீங்கன்னா நல்லா மேய்ஞ்சு ஓடும். அந்தளவுக்கு நல்ல தெளிவான வாய்க்கடிசில் ஒரு கன்று, செவலை கன்று, kangeyam கன்று, கிடாரி கன்று வேணும்னா இந்த கன்றை செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. கன்று நல்லா நைஸ் குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல வயிறுக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசு இருக்குது. நல்லா அடர்ந்தீவனம் பருத்தி கொண்ட புண்ணாக்கு தவிடு எது போட்டிங்கனாலும் படப்படன் எதுவும் மிச்சம் வைக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு கன்று வேணும்னு இந்த கன்றை தேர்வு செய்யுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. கன்று நல்லா கண்ணாமொழியோட தெளிவான கண்ணாமொழி பொறுப்பில் இருக்கும். லேசான வாடல் பதத்தில் இருக்கிறத தவிர மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைப்பழுதுகள் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. நல்லா உடம்பு பிடிச்சி வரும்போது கன்று வந்து நல்லா தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. ஏதோ மழை நிறைய பேஞ்சிருக்குது, தோப்பில் துறவுல மேவு நிறையா கிடக்குனாலும் இந்த கன்று இந்த மாதிரி கன்றுகளை கொண்டு போய் விட்டிங்கன்னா நல்லா தெளிஞ்சுக்கும். பூச்சி மாத்திரைங்கிறது தெளிவாக கொடுத்தாச்சுங்க. ஐவர்மெண்ட் இன்ஜெக்ஷனும் போட்டிருக்கிறோம். கன்று நல்லா பளபளன்னு வர்றதுக்கு இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலம் ஆகும். நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நேரில் வரவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. டெய்லியும் வீடியோ பதிவை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் நீங்கள் மேற்க வந்தீங்கன்னா ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறைய இருக்கும். ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா பதிவு பதிவு போட முடியாத ஒரு சூழ்நிலையினால வந்து நல்லா தெளிவான கன்றுகளுக்கு மாடுகள் கிடைக்காதங்காட்டி உங்களுக்கு பதிவு வந்திருக்காது. இன்னையிலேருந்தும் தொடர்ச்சியாக பதிவு வரக்குண்டான முயற்சிகள் தெளிவாக நம்ம கொண்டு வந்து பதிவு போ போட்டு விற்பனை செஞ்சு கொடுக்குறோமுங்க. வீடியோவில் பார்க்குற எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் ஃபோன் பண்ணி விவரங்களை கேட்டுக்குங்க. விலை நிலவரத்தை தெளிவாக கேட்டுக்குங்க. என்ன விளக்கம் சொல்கிறோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக கேட்டுக்குங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க.
வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவை பார்க்குறேங்க. கரெக்டாக ஒரு முப்பது நாள் ஆன சுழி சுத்தமான ஒரு மயிலக்கன்று, kangeyam கன்று, கிளறி கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாளில் ஏன் வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு கண்ணாவே வந்து ஒரு பத்து நாள் கன்று வாங்கலாம், ஒரு மாத கன்று வாங்கலாம்னு கூட ஒரு சிலர் நினைப்பாங்க. பொதுவாக வந்து kangeyam மாடுகள் அப்படிங்கிறது ஒரு ஏழு எட்டு மாதம் வரைக்கும் நீடிச்சு கறக்கக்கூடிய மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எட்டு மாதம் வரைக்கும் கறக்குங்க. அதாவது செனை செனையாகி ஒரு ஆறு மாதம் செனை வரைக்கும் கறக்கும். கன்று போட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு அதிகபட்சமாக நீடிச்சு கறக்கிற மாடு எட்டு மாதம் வரைக்கும் கறக்குங்க. இந்த கன்று இன்றைக்கி விற்பனைக்கு வந்த சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் மீது கிடாரிங்க. நல்ல பொறுப்பு, நல்ல குணகுணமாக இருக்கும். பால் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்குங்க. அந்த அதிக அளவில் பால் இருந்ததுனாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிறந்த இடத்துல அந்த சீம்பால் வந்து சரியாக கறக்காம விட்டாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா போன ஈத்துலேயே வந்து காம்பு வந்து ரெண்டு காம்பு பயங்கரமான டைட்டாக இருந்தது. அது ஏதோ ஒரு என்ன காரணம் அப்படிங்கிற நூற்றில் ஏதாவது ஒரு மாட்டுக்கு அந்த மாதிரி வருங்க. இந்த ஈத்து வந்து கன்று போட்டு கன்றுக்குட்டியே குடிக்கிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மடியில் வந்து பால் தங்கி அந்த ரெண்டு காம்பை மட்டும் கன்றுக்குட்டியை ஊட்டிட்டு மீதி ரெண்டு காம்பு வந்து ஊட்ட முடியாமல் தவிச்சு அந்த ரெண்டு காம்பை தவிர இன்னும் ரெண்டு காம்பை ஊட்டாமையே விட்டு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து பால் வராமல் காம்பு வந்து கெட்டு போச்சுங்க. அவங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டை வந்து பெருசாக அந்த காம்பு வந்து ரெடி பண்ணி கொண்டு வர முடியல. அதனால் நேற்று கூப்பிட்டாங்க, அந்த மாட்டை நம்ம கொடுத்துட்டோம், கன்றுக்குட்டியை வந்து நீங்கள் கொண்டு போயிருங்க, யாரோ ஒருத்தருக்கு வளர்ப்பு கொடுத்துடலான்னாங்க. நம்ம இன்றைக்கி ஏற்றிட்டு வந்திருக்கிறோமுங்க. நம்மளுடைய மாட்டில் வேறு மாட்டில் ஊட்ட வச்சோம். நல்ல முறையாக வயிற்றில் பார்த்திங்கன்னா குழியாக இருக்காது, அந்தளவுக்கு நல்லா ஊட்டி இருக்குது. வேறு மாடு இருந்து நீங்கள் சிந்து மாடு, நாட்டு மாடு எதுவாக இருந்தாலும் கன்றுக்குட்டியை வந்து பால் கொடுத்து பழக்க வச்சுக்கலாம், வளர்த்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யுங்க. நல்ல பொறுப்பான கன்றுங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா தீவனம்லாம் எடுத்து பழகிடுச்சு. பட் ஆனால் வந்து தீவனம் வந்து நீங்கள் கொடுத்து இந்த கன்றை வளர்த்த முடியாது. கண்டிப்பாக பால் அப்படிங்கிறத கொடுக்கணுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஒரு ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு கொடுக்கணுங்கிற கரெக்டான விலை சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க லோக்கலில் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய நண்பர்கள் வந்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அழகு நல்லா கோழி முட்டாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டு நாலு மாதம் சுத்தமாக இருக்குங்க. முடி மாறுறதுக்கு இன்னொரு மூணு மாதம் ஆகும். நல்ல மயில கண்ணாக வந்து சேரும். கன்று நல்ல அச்சில் நல்லா தெளிவான ம மயிலக்காலுக்கு இணை சேர்க்கப்பட்டு பிறந்த கன்று. திமிழமைப்பு நல்ல திமிழமைப்புங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா குதிரை குட்டியாட்டு இருக்கும். அதே மாதிரி சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க.
கையால் ஊக்கம், வாழை இருக்கும். நல்லா வந்து குழாம்புனாலும் தெளிவான அச்சல் ஊற்றுற மாதிரி தெள தெளிவான குழாம் அமைப்பில், கண்ணாமொழி தெளிவான கண்ணாமொழி இல்லைங்க. கைகால் சுத்தத்தில் நல்லா ரட்டத்து அமைப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கடவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறுங்கடவு. எவ்வளோ தீவனம் வச்சிங்கனாலும் இந்த கன்றுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயிறு பெருக்காது. அந்தளவுக்கு நல்லா சிறுங்கடவுங்க. உடம்பு வந்து நல்ல குவாலிட்டியான உடம்பு குவாலிட்டி இருக்குது. நல்லா ரடநாடி உடம்புல வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது நாலு மாதம் கிட்டத்தட்ட இருக்கும். சுழு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. மற்றபடி எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய கன்று. கண்ணை வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த நாலு மாதமான மயிலக்கன்று கிடரி காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சு ரூபா சொல்லியிருக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. கன்றுகள் தெளிவாக வளர்த்து தெரிஞ்சவங்க கொண்டு போய் வளர்த்துங்க. கன்று நல்லா தீவனம் நல்லா எடுக்குதுங்க. நல்லா கடல புண்ணாக்கு, தவிடு, இந்த மாதிரி தோரங்கொட்டு இதெல்லாம் வச்சு வளர்த்துனீங்கன்னா நல்ல தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ பெருசாக தெரியும் அப்படிங்கிறது நீங்கள் தான் மதிச்சுக்கணுங்க. ஏன்னா ஒரு மூணு டு நாலு மாதம் ஆன கன்று எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது. தெளிவாக நீங்கள் யோசனை பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரொம்ப பெருசாக நினச்சோம், அங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு துளி வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாதுங்க. அது என்ன வளர்ச்சி இருக்குமோ அந்த வளர்ச்சி இருக்குதுங்க. மூணு டு நாலு மாதமான மயிலக்கன்று, காலக்கன்று, நல்லா அச்சல் ஊற்றுற மாதிரி தெளிவான கன்றுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஜோடி கன்று இருந்தது, அந்த ஜோடி கன்றுக்கு செட்டாக வாங்கணும், அங்கே வந்ததுக்கப்புறம் இந்த கன்று வந்து சின்னதாக போச்சு இல்லை பெருசாக போச்சு அப்படிங்கிற மாதிரி வேண்டாம். இதுக்கு ஜோடி கன்று பெருசாக யார்கிட்டையும் இருக்காது. இது வளர்த்தோம்னா தான் இதுக்கு ஜோடி நம்ம வாங்கி போடுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறது மாட்டோட கண்ணாக தான் இருக்கலாம். அதனால் தெளிவான கன்று நல்லா வளர்த்து தெரிஞ்சவங்க கொண்டு போய் வளர்த்துங்க. நல்லா அழகான மாடை கோழி முட்டாட்டு வந்து சேருங்க. விற்பனை விலை பாஞ்சு ரூபா சொல்லிக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க பியூர் ஒயிட்டு, நல்ல நந்து சிலையாட்டு இருக்குங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கோழி முட்டை விட வெண் வெண்மை, நல்ல மல்லிகைப்பூ வெண்மை, தெளிவான வெண்மையாக இருக்கக்கூடிய கன்று. எந்த காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மாடு நிறசனை ஆனாலும் ஏழு மாதம், ஆறு மாதம், எட்டு மாதம், ஒம்பது மாதம் சினை ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இதே கலரில் வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சி நாளும் வீட்டில் நல்ல டியூப் லைட் போட்ட மாதிரி வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நெட்டு நீளம், கண்ணாமூடி தோற்றம், கையால் ஊக்கம், காலிருந்து முன்னத்தாங்கால்லேருந்து பின்னத்தாங்கால் எந்த வாலில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு முடி இருக்கும். மற்றபடி எந்த இடத்துலையுமே வெண்மையாக மாறாத சுத்தமான மில்க் ஒயிட்டில் வரக்கூடிய கன்றுங்க. அழகான கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறா டைப்புங்க. kangeyam மாட்டில் இந்த கலர் அப்படிங்கிறது கொஞ்சம் ரேராக தான் பிறக்கும். அது வந்து குறான்னு சொல்லுவாங்க. அந்த குறா அப்படின்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த உதடு எல்லாமே ரோஸ் கலரில் இருக்கும். இது அந்த மாதிரி இல்லை. ஆனால் பியூர் வெண்மை kangeyam மாட்டோட கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் அந்த மாதிரி தான் இருக்கும். பியூர் ஒயிட்டில் நல்லா நிறம் மாறாத எப்போவுமே முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் ஒரே கலரில் இருக்கக்கூடிய கன்று. நல்லா காங்கிரீட் இந்த தார்பார்க்கர்லாம் வருது பார்த்திங்களா, அந்த மாதிரி பியூர் வெண்மையான கன்றுங்க.
முகத்தில், கொம்பு தலையில், கைகால் ஊக்கத்துலேங்க, மற்றபடி உங்களுக்கு நெட்டு நீளத்தில், பின்மாட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை முதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் தான் இருக்குங்க. அரை அப்படிங்கிறது அந்த சாணம் யூரி யூரின் போகிற இடம், மடிகாம்பு சுத்தம், அவ்வளோ அழகான கண்ணுங்க. நல்லா வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். நீளத்தில் நம்ம நினைக்கிற மாதிரி நல்ல நெட்டு உயரமான மாடாக வந்து சேருங்க. இதுவும் நல்ல வாய் கடிசு இருக்குதுங்க. வந்ததையுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே கள்ளக்கொடி செஞ்சுருக்கு. அந்த க கள்ளக்கொடியை ஒன்றுடம் பொறுக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக பெ பெருசாகவும் சிறுசாகவும் கண்டிப்பாக தெரியும். பிடிச்சவங்க நம்மளோட ரெகுலராக வாங்கக்கூடியவங்களுக்கு தெரியுங்க இந்த மாடு எந்த கன்று எந்த சூடு இருக்கும் அப்படின்னு. அதை தெரிஞ்சவங்க பார்த்து வாங்கிக்கிங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஓராயிரம்ங்க. ரொம்ப ரேரான கலர், நம்மளும் பிரியப்பட்டு வாங்கியிருக்கிறோம். நல்ல பணம் கொடுத்தா வாங்கியிருக்கிறோமுங்க. அதனால் உங்களுக்கு சற்று விலை அதிகமாக கூட லேசாக தெரியல. கன்று டாப்பாக இருக்கும், நல்ல வெண்மையான கன்று. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சோ குவாலிட்டியான மாடுகள்லாம் இருக்குதுங்க. நாளைக்கு பதிவில் தொடர்ந்து பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.